நம்ம நவாப்பழ சட்னி அரைப்போம். இது வந்து சீசன்னால், இப்போது நவாப்பழ சீசன்னால் இப்போ வந்து இந்த சட்னி நம்ம அரைப்போம். இது ஏற்கனவே நிறைய போட்டிருக்காங்க வீடியோ. நம்ம வந்து நல்ல பழமாக வாங்கிக்கோங்க. இது வந்து நாட்டு பழம், கடையில் வந்து பெருசு பெருசாக விற்கும். இதை வந்து கொஞ்சம் நல்லா கட் பண்ணி அந்த கொட்டையிலேருந்து நம்ம எடுத்துக்கிடுவோம். நல்ல பழுத்த பழமாக இருந்தால் நம்ம வந்து கையிலையே இது பண்ணால் கூட நம்மளுக்கு இப்படி வந்துடும். இது வந்து ரொம்ப சுகர்காரவங்களுக்கு, கால் வலி கை வலிக்காரவங்களுக்கு வந்து இது ரொம்ப நல்லது. இது ரொம்ப நம்ம ஈஸியாகவும் பண்ணிடலாம். இந்த இந்த நெல்லி இந்த நவால் பழம் வந்து எங்கள் வீட்டிலையே இது பண்ணுது. இந்த கடையில் வாங்குறது வந்து ஹைப்ரிட், அது வந்து நல்லா அப்படி கட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக வரும். இது நாட்டு, இது நம்ம வீட்டிலையே வளர்க்குற மரம் இது, அதனால் ரொம்ப பெருசாக வராது. இதை எல்லாத்தையும் நம்ம கொட்டை இல்லாமல் எடுத்துக்குவோம். இந்த கொட்டையை வந்து நம்ம நல்லா வெயிலில் காய வச்சு நல்லா பவுட்ரு அரைச்சோம்னா சுகர் வந்து சுகர்காரவங்க வந்து இதை காலையில் சாப்பிட்டாங்கன்னா ரொம்ப நல்லது. சுகர் வந்து நல்லா இதாகும். இது யார் சாப்பிடக்கூடாதுன்னா ரொம்ப லோ சுகர் இருக்கிறவங்க வந்து இதை சாப்பிடக்கூடாது. இந்த இந்த சட்னிலாம் ரொம்ப சாப்பிடக்கூடாது. ஒரு நாளைக்கு சாப்பிடலாம், ரொம்ப சாப்பிடக்கூடாது. இந்த பழத்தை விட இந்த பழத்துடைய கொட்டை வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இது உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து இது பண்ணி எடுத்து நவாப்பழத்தை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த நாட்டு மண் இதுவே நீங்கள் வாங்கினீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், நாட்டு நல் இது வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கும், அது வந்து நல்லா பெருசாக இருக்கும். அது கட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் இதுதான் ரொம்ப நல்லது. இது கொஞ்சம் பார்த்து வாங்குங்க. சூப்பர் மார்க்கெட்லாம் வந்து ஹைப்ரிட் தான் விற்கிது. இது கிடச்சிச்சின்னா ரொம்ப நல்லது. இந்த கொட்டை தான் வந்து நாட்டு மருந்து கடைகளில் வந்து இந்த நம்ம வீடுகளில் விளையிற கொட்டை தான் வந்து ரொம்ப மருந்து தன்மை உள்ளதான். அதனால் இதுதான் வந்து ரொம்ப லைக் பண்ணுவாங்க எல்லோரும். இதே மாதிரி எல்லா பழத்தையும் நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ கட் பண்ணிக்கிடுவோம். பழத்தை நல்லா நம்ம வந்து கொட்டை இல்லாமல் நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம். இதில் உங்களுக்கு தகுந்த மாதிரிக்கு காரத்துக்கு போட்டுக்கோங்க. நான் மூணு பச்சை மிளகா போடுறேன், கொஞ்சம் புளி போடுறேன், கொஞ்சமாக புளி, இதில் கொஞ்சம் உப்பு போடணும். தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்குவோம். இவ்வளோதான். இது ரொம்ப ஈஸி. இதில் வேணால் நம்ம வெள்ளைப்பூண்டு போட்டுக்கிறலாம், வேணால் தேங்காய் போட்டுக்கிறலாம். தேங்காய் போட்டால் வந்து நம்மளுக்கு வந்து அந்த கலர் வந்து மாறிடும். அதனால தேங்காய் போட வேண்டாம். கலர் மாற பரவாயில்ல அப்படின்னா தேங்காய் போட்டுக்கிறலாம். நான் இவ்வளோ தான் போடுறேன். இதை வந்து எப்படியும் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த இதில் கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்குருவோம்.
உங்களுக்கு எவ்வளோ பெருங்காயம் ரொம்ப பிடிச்சி வாசனை பிடிச்சிச்சின்னா நல்லா போட்டுக்கோங்க. பெருங்காயத்தையும் போட்டு இப்போ ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துடுவோம். ரொம்ப குறை நைஸாக அரைச்சிட வேண்டாம், கொஞ்சம் கொத கொதன்னு இருந்தால் நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. நம்ம நாவப்பழம் சட்னி வந்து நல்லா அரைச்சாச்சு. ரொம்ப வலுவலுன்னு இல்லாமல் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சா நல்லாயிருக்கும். இதை வந்து நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கிடுவோம். இது லேசாக கொஞ்சம் தாளிச்சா போதும். சரிங்களா? எவ்வளோ அழகாக இருக்கிறது பார்க்குறதுக்கு, ரொம்ப நல்லா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது. கலர் மாறாமல் இருக்குது நல்லா. இதை கொஞ்சம் தாளிச்சிருவோம். எண்ணெய் வச்சாச்சு. கொஞ்சம் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை நல்லா வெடிக்கட்டும். அதில் ஒரு மிளகாய் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். பாருங்கள், நல்லா வெடிச்சிருச்சு. அவ்வளோதான், க்ளீன் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த சட்னியில் ஊற்றிடுவோம். தாளிச்சதை நம்ம அந்த சட்னியில் ஊற்றிடுவோம். அவ்வளோதான். பாருங்கள், நல்லா நம்ம நாவல் பழ சட்னி வந்து நல்லா பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சட்னி வந்து சுகர்காரவங்களுக்கு மாற்றி மாற்றி நம்ம வேறு மாதிரி டிசைனில் நம்ம இப்படி செஞ்சு கொடுக்கும்போது நல்லா சாப்பிடுவாங்க, குழந்தைங்களும் நல்லா சாப்பிடுவாங்க. இது வந்து இட்லிக்கு தோசைக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அது மாதிரி புட்டுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த இது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதுலேயே நம்மளுக்கு நவாப்பழம் கிடைக்கும் போது தான் இது நம்ம செய்ய முடியும். இதை செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.